நம்முடைய வாழ்க்கையில் கஷ்டங்கள் வரும்போது இறைவனிடம் வேண்டுதல் வைப்போம். அந்த வேண்டுதலை எப்படி செய்வோம்? ஒரு கோவிலுக்கு சென்று விளக்கு போட்டு வேண்டுதல் வைப்போம், அல்லது கோவிலுக்கு சென்று நேர்த்திக்கடன் செய்து கொண்டு வேண்டிக் கொள்வோம். இந்த வேண்டுதல் நிறைவேறிவிட்டால் கோவிலுக்கு பொங்கல் வைக்கின்றேன், அல்லது அம்மனுக்கு புடவை வாங்கி சாற்றுகின்றேன், அல்லது ஏதோ ஒரு வேண்டுதல் நம்முடைய சக்திக்கு தகுந்தபடி கோவிலில் வைத்து பிரார்த்தனை செய்வோம் அல்லவா? இதையெல்லாம் தாண்டி ஒரு வேண்டுதல் முறை இருக்கிறது. கோவிலுக்கு செல்ல முடியாத சூழ்நிலை வரும்போது, பிரார்த்தனைகள் வைக்க முடியாத சூழ்நிலை வரும்போதும் இந்த ஒரு பொருளை கையில் வைத்து கொண்டால் கஷ்டம் வரும்போது அந்த கடவுளே வந்து உங்களுக்கு துணையாக நிற்பான். அது எந்த பொருள் என்று இந்த வீடியோவில் தெரிந்து கொள்ளலாம். அதுதான் வெள்ளி நாணயம். பிள்ளையார் உருவம் பதித்தது, மகாலட்சுமி உருவம் பதித்தது, எதுவாக இருந்தாலும் வாங்கிக் கொள்ளுங்கள். நமக்கு தேவை சின்ன வெள்ளி நாணயம். உங்களுடைய இஷ்ட தெய்வம் பதித்த வெள்ளி நாணயம் வாங்கினாலும் சரிதான். வாங்கிய வெள்ளி நாணயத்தை உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம், கோவிலுக்கு செல்லும் போதெல்லாம் அந்த வெள்ளி நாணயத்தை எடுத்து சென்று சன்னிதானத்தில் இறைவனின் பாதத்தில் வைத்து அர்ச்சனை செய்து எடுத்து வர வேண்டும். ஒரு நல்ல நாள் கிழமையில் சந்தோஷமாக இருக்கும்போது கோவிலுக்கு செல்வோம். அப்போது இந்த வெள்ளி நாணயத்தை உங்கள் உடனே எடுத்து செல்லலாம். விநாயகர், முருகர், அம்மன் எந்த கோவிலாக இருந்தாலும் சரி, அல்லது உங்கள் குலதெய்வ கோவிலில் சுவாமியின் பாதத்தில் அந்த வெள்ளி டாலரை வைத்து பிரார்த்தனை வைத்தாலும் சரிதான். இந்த வெள்ளி டாலரை இறைவனின் பாதத்தில் வைத்து சக்தியூட்டி உங்கள் கையோடு எப்போதும் வைத்து கொண்டால் கடவுள் எப்போதும் இந்த வெள்ளி நாணயத்தின் மூலம் உங்களுக்கு துணையாக உங்களுடனே இருப்பார். கஷ்டம் வரும்போது சில சமயம் நம்மால் கோவிலுக்கு செல்ல முடியாது. கோவிலுக்கு போவதை நம்முடைய கஷ்டம் தடுத்து நிறுத்தும், நம்ம கெட்ட நேரம் தடுத்து நிறுத்தும். அப்போது இந்த வெள்ளி நாணயத்தை கையில் வைத்து கொண்டு பிரார்த்தனை செய்தாலே உங்களுக்கு வந்த கஷ்டமானது உடனடியாக விலகிவிடும். இந்த பரிகாரம் கேட்பதற்கு கொஞ்சம் கஷ்டமான பரிகாரம் போலத்தான் இருக்கும். இருந்தாலும் உங்களுக்கு துணையாக எப்போதும் ஒரு சக்தி வாய்ந்த வெள்ளி டாலர் உங்கள் கையிலேயே இருக்க போகிறது. ஆகவே சிரமம் பார்க்காமல் ஒரு வெள்ளி டாலரை வாங்கி சக்தியூட்டி கையோடு வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் வெளியூர் பிரயாணம் செய்தாலும் சரி, அல்லது உங்களுடைய பிள்ளைகள் வெளியூரில் தங்கி வேலை பார்க்க படிக்க சென்றாலும் சரி, அவர்களிடம் இந்த சக்தி வாய்ந்த வெள்ளி நாணயத்தை கொடுத்து அனுப்பலாம். அவர்களும் பிரச்சனை வரும்போது இந்த வெள்ளி நாணயத்தை கையில் வைத்துக்கொண்டு இறைவனை கூப்பிட்டால் பிரச்சனைக்கு உண்டான தீர்வை இறைவன் நிச்சயம் கொடுப்பான். ஒரு முறைதான் இந்த வெள்ளி நாணயத்தை கோவில் கருவறையில் இருக்கும் இறைவன் பாதத்தில் வைக்க வேண்டும் என்ற கட்டாயம் இல்லை. எப்போதெல்லாம் கோவிலுக்கு செல்கின்றீர்களோ அப்போதெல்லாம் இந்த வெள்ளி நாணயத்தை சாமியின் பாதத்தில் வைத்து எடுக்கலாம். நிறைய முறை சாமி பாதத்தில் அந்த ஒரு வெள்ளி நாணயத்தை வைத்து எடுக்கும்போது அந்த நாணயத்திற்கான சக்தி பல மடங்கு அதிகரிக்கும். உங்களுக்கு பிரச்சனை இருந்தால் நீங்களும் இந்த வழிபாட்டு முறையை முயற்சி செய்து பார்க்கலாம். நிச்சயம் நல்லதே நடக்கும்.
அதுபோல நம்முடைய வீட்டில் காலையில் விளக்கேற்றும் போது பிரம்ம முகூர்த்தம் எனப்படும் 4:30 முதல் 6 மணி வரையிலான நேரத்திற்குள் விளக்கேற்ற வேண்டும். அதேபோல மாலையில் 5:30 மணிக்கு மேல் 7 மணிக்குள்ளாக விளக்கேற்றி வழிபட வேண்டும். வீட்டில் உள்ள மற்றவர்கள் தூங்கிக் கொண்டிருந்தாலும் நீங்கள் பிரம்ம முகூர்த்த வேளையில் கண் விழித்தால் வீட்டில் விளக்கேற்றி வைத்து வழிபடலாம். தினமும் பிரம்ம முகூர்த்த வேளையில் எழுந்து விளக்கேற்ற முடியாவிட்டாலும் வாரத்தில் ஒரு நாளை இதற்கென ஒதுக்கி விடுங்கள். அந்த நாளில் மட்டுமாவது தவறாமல் காலையில் எழுந்து விளக்கேற்றுவதை வழக்கமாக்கிக் கொள்ளுங்கள். வீட்டில் விளக்கேற்றும் போது சுபம் கரோதி கல்யாணம் ஆரோக்கியம் தன சம்பதம் சத்ரு புத்தி விநாசாய தீப ஜோதி நமஸ்துதே என்ற மந்திரத்தை சொல்லி விளக்கேற்ற வேண்டும். பிறகு நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய குடும்பம் கண்டிப்பாக சிறப்பாக இருக்கும். நம்முடைய வேண்டுதல் என்ன என்பதை கூறி அந்த வேண்டுதல் நிறைவேற வேண்டும் என வேண்டிக் கொள்ள வேண்டும். அதோடு இந்த உலகத்தில் அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும், அனைவரின் மனக்குறைகளும் நீங்க வேண்டும் என வேண்டிக் கொள்ளுங்கள். இப்படி மற்றவர்களின் நலனுக்காக நாம் மனதார வேண்டிக் கொள்ளும் போது நம்முடைய வேண்டுதல்கள் விரைவில் நிறைவேற இறைவன் அருள் புரிவார். இந்த மந்திரத்தை வாய்விட்டோ அல்லது மனதிற்குள்ளாகவோ சொல்லி வழிபடும் போது நம்மை சுற்றி இருக்கும் தீய சக்திகள் அழிந்து நன்மைகள் பெருகும். பொதுவாக பிரம்ம முகூர்த்த வேளையில் நாம் என்ன வேண்டிக் கொள்கிறோமோ அது நிச்சயம் நிறைவேறும் என்பது ஐதீகம். அதிலும் இந்த மந்திரத்தை சொல்லி நம்முடைய வேண்டுதல்களை முன்வைத்து விளக்கேற்றும் போது நம்முடைய வேண்டுதல்கள் வேண்டிக் கொண்டபடியே விரைவில் கைகூடும். உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிடட்டும். ஆன்மீகம் TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.